அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு அரைக்கீரையில் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிது. கண் பார்வை நல்ல ஆரோக்கியமான கண் பார்வைக்கு நமக்கு உதவுகிறது. கண் பார்வை மங்கலாக தெரிகிறவங்க நிச்சயமாக அரைக்கீரையை உணவுகளில் உட்கொள்வதன் மூலம் அந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யலாம். இன்றைக்கி நம்ம அரைக்கீரையை எடுத்து அதனுடைய காம்புகள்லாம் நல்லா கிள்ளி அதுக்கு பிறகு இலைகளை மட்டும் நாம் சமைக்கிறதுக்காக நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். இப்போ அரைக்கீரையில் நாம் என்ன பண்ணுறோன்னா, அரைக்கீரையில் பழுப்பு நிற கீரைகள், பூச்சி அரிச்சிருக்கிறது, சில சமயம் அழுகி இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஏதாவது உள்ளே இருந்துச்சுன்னா கீரைக்குள்ளே அதெல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் போட்டுட்டு நல்லா சுத்தமான கீரையாக எடுத்து நாம் இதை மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இலசா இருக்க தண்டை மட்டும் நம்ம போடலாம். இலசா இருக்க தண்டு வரைக்கும் போட்டு நாம் அந்த கீரையோடு சேர்த்து நம்ம கடைஞ்சிக்கலாம். தண்ணி எப்போவுமே தண்ணியை பிடிச்சி அலசி கீரையை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடணும். ஒரே பாத்திரத்துலேயே வச்சிட்ருந்தோன்னா கண்டிப்பாக அதுலேயே இருக்க கீரை அப்படியே வந்து நிறையா மண் எல்லாமே அடியில் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம சாப்பிடும்போது நிச்சயமாக நம்ம வாயில் மண்ணெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சாப்பாட்டில். அதனால் அரைக்கீரையை நல்லா 3க்கு 3 தடவை 4 தடவை நல்லா அலசி அந்த தண்ணியை வந்து அலசின தண்ணியை நீங்கள் செடிகளில் ஊற்றிருங்க. திட்டமாக புளி, தக்காளி, வெங்காயம் ஒரு 2 தக்காளி நான் எடுத்திருக்கேன், ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரைக்கீரைக்கு நான் எடுத்து நான் பாத்திரத்தில் நல்லா அலசி எடுத்து தயாராக வச்சுருக்கேன். எடுத்து வேக வைக்கிறதுக்கு தக்காளி வெங்காயம் தேவையானது நான் ஒரு 2 தக்காளி ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு திட்டமாக நீங்கள் போட்டுக்கோங்க உங்களுடைய கீரைக்கு ஏற்ற மாதிரி. நான் ஒரு கட்டு கீரை வச்சுருக்கேன். ஒரு கட்டு கீரை 25 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அரைக்கீரையை பார்த்தீங்கன்னா நிறைய உடல்நல ஆரோக்கியத்தை கொடுக்குது, செரிமானத்தை சீராக்குது, குளிர் பதனூட்டி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. நம்ம உடலில் எங்கேயாவது புண்கள் வந்திருந்தால் கூட அந்த புண்களை குணப்படுத்துறதுக்கு இந்த அரைக்கீரை ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள கீரையாக நமக்கு செயல்பட்டு வருகிறது. கண்களில் நமக்கு நல்ல பார்வையை கொடுக்குது. இரும்பு சத்து நிறைந்த ஒரு கீரை அப்படின்றது இந்த அரைக்கீரைக்கு ஒரு பெருமை உண்டு. இப்போ நம்ம தேவையான நல்லா கீரையை அலசி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டோம். 1க்கு 3 தடவை நல்லா அலசிட்டோம். அதே மாதிரி இப்போ அந்த கீரை கூட நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா போடணுன்னா போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம உப்பு போட்டு திட்டமாக தண்ணி ஒரு கிளாஸ் விட்டால் போதும். கீரையை பார்க்கும்போது நிறைய இருக்கும், ஒரு குக்கரில் நிறைய ஃபுல்லாக வரா மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணியை நம்ம நிறைய ஊற்றிடக்கூடாது. சப்போஸ் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கீரையில் இருக்க சத்தெல்லாம் அப்படியே அந்த தண்ணியிலேயே போயிடும். அந்த தண்ணியை எடுத்து கீழே ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணியை எடுத்து நீங்களாவது குடிச்சிடுங்க. நிச்சயமாக நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும்.
கீரையை நான் நல்லா 2 பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மூணு மூணு தடவை நல்லா 6 தடவை தண்ணி விட்டு நல்லா அலசி வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சு இப்போ நான் வேக வைக்கிறதுக்கு இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த கீரை அலசின தண்ணி, காய்கறி அலசின தண்ணி, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் செடியில் விட்டுருங்க. ஏன்னா செடிகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ கீரை இப்போ ரெடி பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ கீரை இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நிறைய தண்ணியை நம்ம ஊற்றிடக்கூடாது. அடுத்து நம்ம இதுக்கு தேவையான கீரை கடையிறதுக்கு என்னென்னலாம் போடணுன்றதை நம்ம அடுத்து போடலாம். இப்போ நம்ம இது கூட தக்காளி வெங்காயம் போட போகிறோம். தக்காளி வெங்காயம், அதுக்கு பிறகு நம்ம புளி, உப்பு, காஞ்ச மிளகாய் வேணும்னா காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி விட்டால் போதும், நிறைய தண்ணி வேண்டாம். கேஸ் நான் ஆன் பண்ணிட்டேன். நான் கீரை எடுத்து வச்சுட்டேன். தக்காளி வெங்காயம் அரைஞ்சதை எடுத்து போட்டு புளி வந்து ஒரு கொட்டை புளி போட்டால் போதும், நிறைய தேவையில்லை, அப்புறம் ரொம்ப புளிப்பாயிடும். ஒரு கொட்டை புளி போட்டு கொஞ்சம் திட்டமாக உப்பை போட்டு நீங்கள் குக்கரில் கேஸ்கட் போட்டு நல்லா மூடி ஒரு விசிலை நீங்கள் விட்டுருங்க. இது வந்து ஒரு மூணு விசில், அது கூட ஜாஸ்தி தான், 2 விசில் வந்தால் போதும். ஏன்னா கீரை வந்து ஒரு விசில்லையே நல்லா வெந்துடும். விசில் வந்த பிறகு நம்ம அதை இறக்கி வச்சு நம்ம கல் சட்டியில் மாற்றி நம்ம கடைய போகிறோம். ஒரு பக்கம் குக்கரில் கீரை வெந்துக்கிட்டே இருக்க, ஒரு பக்கம் நம்ம பூண்டெல்லாம் உரித்து வச்சுக்கலாம். அந்த பூண்டெல்லாம் உரித்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அதை கடுகு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பொரி வந்த பிறகு இந்த பூண்டையும் அதுலேயே எடுத்து போட்டு நம்ம வறுக்க போகிறோம். வறுத்துட்டு அதை நம்ம கீரையை நம்ம விசில் வந்தோடனே இறக்கி கல் சட்டியில் மாற்றி கடைஞ்சிட்ட பிறகு நாம் இந்த பூண்டையும் தூக்கி, அதாவது கடுகு, சீரகம், இது கூட இந்த பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி, காஞ்ச மிளகாயும் போட்டு நம்ம வதக்கி அதை நம்ம எடுத்து நம்ம கீரையில் கடைஞ்ச கீரையில் எடுத்து நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ பூண்டு உரிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா முதல்ல நீங்கள் தட்டிக்கோங்க. முதல்ல தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உரிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக வந்துடும். உரித்த பிறகு பூண்டை நல்லா கழுவிட்டு அதை நீங்கள் அப்புறமா நீங்கள் அதை 2 தட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு தாளிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் என்ன பண்ணேன், பக்கத்துலேயே கொஞ்சம் ரசமும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கீரை இருக்கு இல்லையா, கீரை வந்து அது கூடயே வந்து ரசம் வச்சுட்டேன். மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு ஏற்கனவே புளி ஊற வச்சுருந்தேன். புளி கூட தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி வச்சதையும் எடுத்து கொட்டி நான் ஒரு பக்கம் ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ கீரை நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே கலர் மாறி இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸ் தான் தண்ணி விட்டேன், ஆனால் அதில் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்கள்.
இப்போது நான் பக்கத்தில் தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். அது மாதிரி ரசம் வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. ஸோ ஒரே தடவையாக தாளித்து ரசத்துலேயும் கீரையிலையும் ரெண்டுத்துக்குமே நான் போட்டுக்க போகிறேன். கொஞ்சோண்டு கடுகு, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் நல்லா பொரியட்டும். நல்லா பொரியிற சத்தம் கேட்கும் நம்மளுக்கு, படபடன்னு பொரியும். ஏன் கடுகு பொரியிற மாதிரி பொரியிறன்னு கூட கேட்பாங்க. நல்லா பொரியுது. இப்போ நான் பெருங்காயத்தூளை எடுத்து நான் அதில் இப்போது போட போகிறேன். பெருங்காயத்தூளை போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் இந்த பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பூண்டையும் தூக்கி நான் அதிலேயே போட்டு நல்லா அதை நான் வறுக்க போகிறேன். ஸோ இது நல்லா வறுத்துருச்சு, நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ அதையே கொஞ்சம் எடுத்து நான் ரசத்துக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நான் அதை கீரைக்கும் பயன்படுத்திக்க போகிறேன். ஸோ இந்த அரைக்கீரை வந்து கண்களுக்கு முழு பாதுகாப்பை கொடுக்குது, நல்ல ஒரு கண் பார்வைக்கு உதவுகிறது இந்த அரைக்கீரை. ஸோ இப்படிப்பட்ட அரைக்கீரையை நீங்களும் உங்கள் உணவுகளில் நிச்சயமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். இப்போ நான் இந்த குக்கர்லேருந்து கல் சட்டியில் நான் கீரையை எடுத்து கொட்டிட்டேன். எடுத்து கொட்டி தண்ணியை மட்டும் இருத்துட்டு, தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் கீரையை கடைய முடியும். அதனால் நீங்களும் பத்திரமா கல் சட்டியை கீழே கீழே போட்டு உடச்சிட போகிறீங்க. பத்திரமா வச்சு அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே கல் சட்டி மத்தெல்லாம் ரெடியாக விசில் வர போகிறதுக்கு முன்னாடியே கழுவி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ தண்ணி தனியாக இருத்துட்டேன், கீரை தனியாக இருக்குது. இப்போது இந்த கீரையை நல்லா கடைஞ்சிடணும். இந்த மாதிரி நல்லா கடையணும். ஸோ இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி நீங்கள் வேணும்னா விட்டுக்கலாம். எனக்கு தண்ணி நான் கொஞ்சம் கட்டியாக தான் செய்ய போகிறேன், ரொம்ப நிறைய வேண்டாம். ஸோ தண்ணி வேணும்னா கொஞ்சம் விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம். ஸோ இப்போ நம்ம கீரை நல்லா கடைஞ்சாச்சு. தாளிப்பு, அதாவது மிளகாய், கடுகு, காஞ்ச மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்தது நல்லபடியாக தாளித்து நம்ம எடுத்து இதில் கொட்டியாச்சு. ஸோ இந்த வேலை இப்போ நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலும் சூடான ரசம் எனக்கு இப்போது ரெடியாக இருக்குது. ஸோ நான் கீரையை நான் கடைஞ்சிட்டேன். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ரொம்ப அழகாக நீங்கள் செய்யலாம். நம்ம உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். கீரையை கடைஞ்ச உடனே வேறு பாத்திரத்தில் மாற்றிருங்க. ஏன்னா அதே பாத்திரத்தில் வச்சிங்கன்னா நல்லது தான், இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் ஒரே பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு. கையோடு நீங்கள் அதை கழுவியும் அந்த மத்தையும் நீங்கள் அதே மாதிரி கழுவி கையோடு நீங்கள் வச்சிடுங்க. ஸோ உங்களுக்கு கீரை இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது, நல்ல ஒரு வாழ்க்கையாக கண் பார்வையும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாருமே நம்ம அந்த கீரையை நிச்சயமாக சாப்பிட்லாம். கல் சட்டியில் முதல்ல கடையிறது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இருந்தால் கூட நல்லா ஏதாவது ஒரு விதத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் பிடிச்சிக்கிட்டு, ஸோ நீங்கள் வந்து ஒரு பாத்திரம் ஏதாவது நீங்கள் வச்சு, அதாவது நீங்கள் ஒரு துணி மாதிரி வச்சு வெறும் காலோட கல் சட்டியில் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும், சூடாக இருக்கும். அதனால் ஒரு கருத்துணியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு துணியோ வச்சு நீங்கள் பிடிச்சி நல்லா அதை கடைஞ்சி அதுக்கப்புறமா நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆகிடுச்சுன்னா ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு கூட அந்த தண்ணியை இப்போ நான் தான் குடிக்க போகிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் அரைக்கீரை செஞ்சு சாப்பிடுங்க. நிச்சயமாக உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நான் லதா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள்.